ஐயா, இந்த சிவன் கோயில் பேர் காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் அண்ணாமலை, அம்பாள் பேர் உண்ணாமலை, உண்ணாமலை, அண்ணாமலை உண்ணாமலை.
ம். ஆ அண்ணாமலை உண்ணாமலை.
அதுலேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு சித்தர் சமாதி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த சித்தர் பெயர், அந்த இடத்துல ஒரு லிங்கம் வைக்கலான்ட்டு அடியேன் ஆசைப்பட்டேன். லிங்கமும் செஞ்சாச்சு, பட் பிரதிஷ்டை பண்ண முடியல. அதுக்குண்டான காரணங்களை அகத்தியர் ஐயா விளக்கி கூறணுங்க ஐயா.
ஆலயத்தின் அருகாமையில் ஒரு சித்தர் ஜீவ சமாதி உள்ளதா?
ஆமாம், ஆலயத்துலேருந்து ஒரு நூறு நூறு அடி தூரத்தில் அதே காம்பவுண்டுக்குள்ளே, அதே காம்பவுண்டு தாங்க.
அதற்குள் பிரதிஷ்டை யாருடைய சிலை வைக்க பிரதிஷ்டை?
சிவலிங்கம் செஞ்சாச்சு. இங்கே வராங்க ஐயா, லிங்கமாக செஞ்சாச்சு.
லிங்கம் செஞ்சாச்சு, வைக்க முடியல. சிவலிங்கம் செஞ்சு
சிவலிங்கம் இல்லை, சும்மா இதாக தான் ஃப்ளாட்டாக தான் போட்டு வச்சுருந்தாங்க. அது கோயிலில் வந்து பராமரிக்கப்படவும் இல்லை. அது ஏதோ ஒரு பைப் லைன் போட்டு விவசாயிகள் தான் ஒரு விறகு போரெலாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான், இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கு வந்து அதை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக இது பண்ணாங்க. இவர் ஒரு லிங்கம் ஒன்று தயார் பண்ணார். அதை வந்து வைக்கவே முடியல. ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அதனால் அந்த சித்தர் பேர் என்ன, அது எப்போ வைக்கணும், எதனால் தடங்கலாக இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிவிக்கணும்.
இடையூறு ஏற்படுத்துவது அந்த தலத்திற்கு சொந்தக்காரனா?
இல்லை, அது அரசாங்க அரசாங்கம் அரச இடம் அரசாங்கத்து இடம் தாங்க. அரசாங்கத்து இடம் தான் அது. காம்பவுண்ட் வால் எல்லாம் அளந்து பார்த்துட்டாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் இப்போல்லாம் ஓரளவு அது இதாகிட்டாங்க. என்டோமெண்ட்டே வந்து அறநிலையத்துறையில் வந்து சித்த சமாதி மேலே வந்து லிங்கம் வைக்கிறாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அறநிலையத்துறையிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு ஒருத்தர் துணையாக இருக்கார்.
அது அவர் பெட்டிஷன் போட்டு தான் நிறையா பணிகள் தடை பண்ணுறாங்க. பௌர்ணமி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அது நிறுத்தினாங்க. இது மாதிரி நிறைய தடைகள் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்கிறார். அவரும் வந்து இது மாதிரி லிங்கம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அந்த உள்ளூர்காரரு.
அந்த தலம் வந்து அரசுக்கு சொந்தமான தலம்.
ம், அரசு புறம்பு கோயில் என்டோமெண்ட்டு.
அங்கேயே வந்து பிரம்மா இருக்கார், பிரம்மா இருக்கார், பெருமாள் இருக்கார். மும்மூர்த்தி ஸ்தலம் மாதிரி தான் இருக்குது காவிரி கரையோரத்தில். அது ஆமாம்.
அந்த கோட்டை சுவருக்குள்
சுப்பிரமணியர் சுப்பிரமணியர் இருக்கார் அங்கே, முருகப்பெருமானும் இருக்காங்க.
யார் வணங்குகின்றார்கள் அத்தலத்தை? யார் யார் வணங்குகின்றார்கள்? யார் வழிபட்டு வருகிறார்கள்?
பொதுக்கோயில் தான், இந்திய சமயம் பொது பொதுக்கோயில் தான், பொதுக்கோயில் தான் அது.
பொதுக்கோயிலில் போய் உங்கள் லிங்கம் வைக்கணுங்க அங்கே உங்களுக்கு பீடத்து மேலே, ஆ சமாதி மேலே.
ஆ, சமாதி மேலே. இப்போ கோயில் திருப்பணி இல்லாமல் இருந்ததுங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அது பெரிய கதைங்க அது. அதாவது முதல்ல வந்து இது ஒரு குழந்தை வேலுன்னு ஒருத்தர் வந்து இடித்து போட்டார் கட்டலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரால் கட்டவே முடியல. அப்புறம் மறுபடியும் கேரளாவில் போய் பிரசன்னம் பார்க்கும்போது அங்கே சித்த ஜமாதி இருக்குது, அவரை வணங்குங்க அப்படின்னாங்க.
அப்புறம் வந்து அவர் வந்து கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் ஒரு விசாரிச்சு போய் இந்த இடத்துல சமாதி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு உள்ளூர்காரங்க சொல்லிக்கிறாங்க. அதை போய் வணங்கும்போது அவங்க தடை பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு நான் தான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு. அப்பயும் மறுபடியும் கேரளா போய் பிரச்சனை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் சம எந்த இடம் இருக்குன்னு தெரிஞ்சிட்டிங்களே, அங்கிருந்து ஒரு இடத்துல வந்து ஒரு தூவ சூடை மட்டும் பற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டு போ அப்படின்னார். அந்த அன்றைக்கி நைட்டு வந்து அவர் வந்து இதே மாதிரி நான் கோயில் இடித்து போட்டுட்டேன், நான் கட்டணும், எனக்கு பர்மிஷன் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போகிறாரு. அடுத்த நாளே வந்து அவங்களோட சொந்தக்காரங்களாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் கொடுத்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு வருஷத்தில் திருப்பணியே முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இதை நான் கேள்விப்பட்டு நான் போயிருந்தோம். நாங்கள் போயிருந்தபோது அங்கே சமாதி இருந்தது. ஐயா தாய்வில் வந்து நிறையா விசாரணை பண்ணோம். அதில் வந்து ஒரு மூணு அடியில் வைக்கலான்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துச்சு. செஞ்சிட்டோம். செஞ்சு வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பெட்டிஷன் போட்டு அந்த பௌர்ணமி பூஜை பண்ணிகிட்டு இருந்த அந்த கோயிலில் அதையும் தடை பண்ணிட்டாங்க, இதுக்கும் தடை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது பேரும் வந்து முறையாக நான் வைக்கல, ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். பட் அது உத்தரவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பேர் தானான்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம அதை சமாதியில் வந்து அந்த லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி ஐயா உத்தரவு
முறையாக வந்து அங்கே அதுக்குண்டான வழிபாடுகள் செய்ய முடியல, தடங்கலாக இருக்குது.
அந்த சித்தர் பீடத்தில் வழிபாடுகள் செய்ய முடியவில்லை, ஆலயத்தில் நடக்கின்றது.
நல்லது.
சித்தர் பீடம் வந்து சும்மா கேப்பாரட்டு கிடக்கு. எந்த சித்தர்னு இவங்களுக்கும் தெரியாது. அது மேலே போய் இவங்க லிங்கத்தை வைக்கணும்னு முயற்சி பண்ணுதாங்க. இவங்க எதுக்கு?
வழிபாடு பண்ணுன்ட்டு வழிபாடு பண்ணுன்ட்டு
ஆமாம், நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா எதுக்கு பண்ணீங்கன்னு எனக்கு தெரியலை, வைக்கணும்னு நினைக்கிய.
கண்டிப்பாக.
அது வந்து நீங்கள் எதுக்கு வைக்கணுங்கிற காரண காரியங்கள் இருக்குது அதுக்குள்ளே.
ம் ம்
அதை வச்சு உங்களுக்கு பேரும் புகழும் தேட முடியாது. ஏன்னா அது வினைக்குள்ளே போயிருவே நீங்கள்.
வேண்டாங்கய்யா. ம்
அது சில விஷயங்கள்லாம் சூழ்ந்துருக்கு.
வேண்டாங்க.
நீங்கள் வந்து பத்தாம் பசலையாக இங்கே வந்து கேட்கக்கூடாது. அகத்திய பெருமான் சொல்லுறளவுக்கு சொல்லட்டும், வர அது முறைப்படி இருக்குது. அங்கே என்ன செய்யணும்னா ஸ்டெடியாக இறங்கணும் நீங்கள்.
என்ன பண்ணு பண்ணிடலாங்க.
அப்படின்னா தான் இங்கே கேட்கணும். இங்கே எதையாச்சும் சொல்லி அதை நீங்கள் அங்கே போய் அதை எதுவும் ஒரு இஷ்யூ ஆகிடக்கூடாது. ஏன்னா இங்கே இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்புறம் அங்கே சித்த சபையில் சொன்னான்னுக்கிட்டு இருப்பியா, அது வந்து வேறு விஷயம். உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேரும் வக்கி வக்கீல்.
ம்
நீங்கள் வந்து அதை வந்து ஸ்ட்ராங்காக செய்யணும்னா நீங்கள் மட்டும் வரக்கூடாது, உங்களோட சேர்ந்து கொஞ்சம் ஆட்கள் வந்தால் தான் கேட்க முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் எதுக்கு அங்கே, ஏன்னா கேப்பாரட்டு கிடக்கிற இடத்துல போய் ஏன் சித்தர்கள் எத்தனையோ இடங்கள்ல இருக்காங்க, நீங்கள் அந்த இடத்துல போய் வைக்கணும்னா அவங்க ஆற்றலை வாங்கணும்னு நினைக்கலாம் என்னன்னு தெரியலை. அப்போ ஆற்றலை வாங்கினா முறைப்படி இங்கே வந்து அங்கே ஏதோ ம மண்ணுங்கன்னு அகத்திய பெருமான் எட்டர் சொல்லுவாங்க.
ஒரு ம் சரிங்க.
முறைப்படி எடுத்துகிட்டு வந்து அதை என்னென்ன செய்யணுமோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் சித்தர்களோட பேரெல்லாம் கேட்க முடியும். அது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த விஷயத்துக்குள்ளே போய் நுழையணும்.
சித்த சபையை உள்ளே இழுத்து விட்டுறக்கூடாது. அது என்ன, அதனால் நீங்கள் என்ன காரண காரியத்துக்காக அங்கே வழிபாடு வைக்கணும்? சிவலிங்கம் வச்சதுனால அப்போ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கலா?
அதில் ஒன்றும் இல்லைங்க.
இல்லாட்டி வழிபாட்டுக்கு மக்களுக்கு வழிவகுத்து கொடுக்கணும்னு நினைக்கலா?
ஆசை மக்களுக்கு வழிபாடுக்கு, மக்கள் வழிபாட்டுக்கோசரம் தாங்க.
இல்லாட்டி இல்லாட்டி உங்கள் நீங்கள் ஒரு இல்லாட்டி ஒரு குரூப்பை அடையாளப்படுத்திக்கிடணும்னு நினைக்கலாம்.
நமக்கு வந்து பேரும் புகழும் நமக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
அப்படி இருந்தால் நீங்கள் தனியாக செய்யுங்க, அந்த இடத்துல தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது அகத்திய பெருமான்ட்ட இவ்வளோ விஷயம். ஏன்னா உங்கள் சார்பாக நான் அகத்திய பெருமானை கவனத்துக்கு கொண்டு வரேன். நீங்கள் ஏன்னா சீடர்கள், நீங்கள் இங்குள்ள சீடர்கள், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும். ஆனால் இவ்வளோ விஷயங்களும் உள் பார்த்து தான் நாங்கள் செய்யணும்.
எங்களுக்கு சரி,
சும்மா இருக்கிற இடத்துல போய் கவர்மெண்ட் இடத்துல போய் வச்சுக்கிட்டு அப்படி தான் அது வெனக்குள்ளே போயிடும். பிறகு கோர்ட்டு கேஸு அப்படின்னு போய்கிட்டு இருக்கும். அப்படி தான் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, பிள்ளையார் சிலையை வந்து நடு ரோட்டில் வைக்கணும் அப்படி இப்படின்னு. அகத்திய பெருமான் அதுக்கு முடியாதுன்ட்டார். உன் வேலையை பாரு, அது எதுக்கு வேண்டாத விஷயங்களை போய் தலைவிடாத, உனக்கு நிம்மதி போயிடும்னு சொல்லி விட்டார். நீங்கள் அதனால் உங்களை பாதிக்காமல், அதுவும் உங்களை பாதிக்காமல் இருந்தால் தான் அகத்திய பெருமான் சொல்லுவார்.
பாதிக்காமல் செஞ்சுக்கோங்க. சரிங்க,
அது என்ன அவன் இப்போ வந்து எந்த அளவுக்கு சொல்ல முடியுதுன்னு பார்ப்போம். நீங்கள் வணங்கி நில்லுங்க, எந்த ஊர் அடையாளமெல்லாம் கேட்டு சொல்லுங்கள்.
சரி
அதாவது டக்குன்னு கேட்டுட்டு சும்மா பார்த்துட்டு போகிற விஷயம் கிடையாது. அது ஏகப்பட்ட அந்த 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 சித்தருக்கு பூஜை நடக்காமல் இருக்குன்னா அதுக்கு காரண காரியங்கள் இருக்குது, அது வினை நிலைகள் இருக்குது. அதில் போய் நீங்கள் கையை வைக்கணும்னா உங்களுக்கு புண்ணியம் ரொம்ப இருக்கணும். அந்த புண்ணியத்தை செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அது தடப்பட்டு வழிபாடு தடப்பட்டு ஒரு சித்தர் பீடம் புதைஞ்சு கிடக்குன்னா அதுக்கும் வினை நிலைகள்லாம் இருக்கத்தான் செய்யும்.
சரிங்க, சரிங்க,
ஆலயங்களே வினை பிடிச்சிற போது ஒரு ஒரு இதை போய் பிடிக்காமல் இருக்குன்னு சொல்ல முடியாது. அது என்ன நிலைன்னு அகத்திய பெருமானை ஆழ்ந்து பார்க்கணும். அது ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கு பொறுப்பேற்று நிற்பன்னா நின்று கேளுங்க.
சரி
அது நாங்கள் முழுசும் அதில் இறங்குதோம் அப்படின்னா கேளுங்க, அதுக்கு பிறகு பார்த்து சொல்லுவார்.
சரிங்க.
பிரபஞ்ச மகாசபையை நாடி வந்து இச்சீடனோடு இணைந்து நின்று இச்சீடனோடு வலம் வந்து இகலோகமதில் தான் காட்டுகின்ற தளமதில் அமர்ந்திருக்கும் அத்தகைய சித்தனவன் நாமமதும் அவனுக்கென்று ஒரு உருவ நிலை லிங்க உருவமாக பதிப்பதற்குரிய அனுமதிதனையும் வினவுமாறும் அதனை நல்நிலையாய் வளர்வதற்குரிய ஆசிகளை வினவி ஆசிகள் நல்குமாறு கேட்கின்ற சீடர்களே அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு ஆகமம் முதலில் உரைக்கின்றோம்.
அத்தலமதில் வருகின்ற சஷ்டி நாளிலிருந்து, இன்றைய சஷ்டி நாள் வருகின்ற சஷ்டி நாளிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு மண்டல நாள் அங்கு ஒரு சிறு அணையா விளக்கு ஏற்றி வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம். அத்தலமதில் அணையா விளக்கு ஒரு மண்டல நாள் ஏற்றி வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம். ஒரு மண்டல நாள் தொடர்ச்சியாக அவ்வாலயத்தில் அவ்விளக்கு எரிவதற்கு சாத்தியம் இல்லைதனில் அம்முயற்சியை கைவிட அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இது எதற்கு எனில், சித்தன் உரைத்தவாறு தான் வணங்கக்கூடிய தலங்கள், வணங்கி நிற்கக்கூடிய தலங்கள், தனக்கு சொந்தமான எத்தனையோ தலங்கள் தடங்கள் அமைந்த பொழுதும் அத்தலமதிலிருந்து அத்தலத்தில் அமர்ந்த ஆற்றல்தான் அத்தலத்தில்தான் வணங்க வேண்டும் என்னும் நிலை என்பது இல்லை பூவுலகில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எத்தலத்திற்கும் ஆற்றல்களை கொண்டு செல்வதும் அத்தலத்தில் இருக்கும் ஆற்றலை தன்னோடு அழைத்து வருவதற்கும் உரிய அற்புதமான தவ ஆற்றலை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை பிரபஞ்ச மகாசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒரு மண்டல நாட்கள் அவ்விளக்கு தொடர்ச்சியாக எரிந்து வெற்றிகரமாக நிறைவேறுகின்ற காலத்தில் அகத்தியன் கூறும் ஆகமத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அங்கு சாத்தியம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
அவங்க அந்த ஊர் அந்த ஊரில் இருக்கிறவங்க நம்ம விளக்கு பொருத்த சொல்லாங்களா, இல்லை நாங்கள் இவங்க தான் இவர் தான் போய் பொருத்தணுங்களா?
யார் வேண்டுகின்றார்களோ அவர்கள்தான்.
சரி.
இது முயற்சி, புரியுதா உங்களுக்கு? இதுக்கு நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உட்படுத்தினா தான் அங்கே உங்களுக்கு அமைக்கிறதுக்கு அனுமதி கிடைக்கும்.
ஆ சரி.
அதுக்கு பிறகு தான் பார்த்து சொல்லுவாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வழிபட்டு வரையில தான் அது யாருன்னு அந்த சித்தரை கூப்பிட்டு பேசுவாங்க. ம் சொல்லுங்க. ஆ ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க.